டீ அதிகம் குடிப்பவரா நீங்கள்? ஒயிட் டீயில் உள்ள மருத்துவ குணம் உடனே தெரிந்து கொள்ளுங்கள். விதவிதமான டீ வகைகள் இருந்தாலும் பெரும்பாலும் நாம் எடுத்துக்கொள்வது சாதாரண டீ தான். ஆனால் நமக்கு தெரிய டீ இருப்பது பல வகை உள்ளது. தேயிலை மூலம் தயாரிக்கப்படும் டீ தூளில் ஒயிட் மற்றும் கிரீன் டீ தூள் தெரிந்திருந்தாலும் அதன் நன்மை என்ன என்பதை தெரிந்து கொள்ளுவோம். ஒயிட் தேநீர் தேயிலை செடியின் மொட்டுக்கள் மற்றும் இலைகள் முழுவதும் திறக்கப்படுவதற்கு முன்பு இதை எடுப்பதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இந்த மொட்டுக்கள் பறிக்கும் போது அவற்றின் மீது சிறிய வெள்ளை முடிகள் இருப்பதால் ஒயிட் டீ எனும் பெயரை பெற்றுள்ளது. ஒயிட் டீ குடிப்பதால் தோல் கருப்புகள், சுருக்கங்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கின்றன. இது கொழுப்பு சத்துக்களை கட்டுப்படுத்துவதில் உதவுகிறது. மேலும் இதய நோய் வாய்ப்பு குறைகிறது. ஒயிட் டீ உடலில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவும் என பல ஆய்வுகள் கூறுகின்றன. அதேபோல் கிரீன் டீ குடிப்பதால் இதய நோய், புற்றுநோய் மற்றும் நீரிழிவு போன்ற பல நோய்களை தடுக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும். அது மன அழுத்தம், சோர்வு போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. மேலும் எடை இழப்புக்கு உதவுகிறது. கிரீன் டீ குடிப்பதன் மூலம் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்குமானாலும் அதிக அளவில் குடிப்பது நல்லதல்ல. எனவே ஒரு நாளைக்கு 2 முதல் 3 கப் கிரீன் டீ குடிப்பது போதுமானது. இந்த 2 வகை டீ குடிப்பதன் மூலம் என்ன நன்மை என்பது நேரடியாக ஊட்டி பகுதியில் தேயிலை விற்பனை செய்யும் பெண்மணி தெரிவித்துள்ளார்.
இது கிரீன் டீப்பா. இது வந்து கிரீன் டீ. இது வந்து சுகர் நல்லா கண்ட்ரோலில் வரும். இப்போ நீ சாப்பிட்ட டீ சுகர் நல்லா கண்ட்ரோலில் வரும். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தால் வாய் வழியாக ரிமூவ் ஆகும். நல்லா ரிலாக்ஸ் தன்மையை கொடுக்கும். கொழுப்பு சக்தி இருந்தால் கரைச்சி எடுத்துரும் இந்த கிரீன் டீயில்.
இப்போ இங்கே இருக்க கிரீன் டீக்கு அதுக்கு என்னம்மா வித்தியாசம்? இப்போ நார்மலாக பாக்கெட்டில் வர்றதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க, கசக்கும். நீங்கள் அதை தண்ணியில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா கசப்பு தன்மை ரொம்ப அதிகமாக தெரியும். இதில் வந்து இல்லை, சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதில் கசப்பே இல்லையே.
அது வந்து நாங்கள் வந்து இப்போ நீங்கள் சாப்பிட்ற டீ வந்து ஹேண்டில் தான் செய்கிறது, மிஷினில் கிடையாது. எந்த வித மிஷினரியும் பயன்படுத்துறது இல்லை, ஹேண்ட் தான். அதனால அதோட டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அது மிஷினில் செய்கிறதுனால கொஞ்சம் கசப்பு தன்மை அந்த மாதிரி அதில் சேர்ந்து வரும். இதே மாதிரி ஒயிட் டீ இருக்கு. ஒயிட் டீ வந்து நோய் எதிர்ப்பு சக்தி சொல்கிறேன்.
ஒயிட் டீனா புதுசாக இருக்குது. ஒயிட் டீனா
ஒயிட் டீ வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி தரும். அதில் நம்மளுக்கு தலையிலிருந்து கால் வரையிலும் எல்லா வித கேன்சரு, ஹார்ட் பேஷண்ட்டு எல்லாத்துக்கும் இது மருந்து. பிளாக் டீ மெயின் கேன்சருக்கு பிளாக் டீ மருந்து. நல்லா சுறுசுறுப்பு தன்மை கொடுக்கும், ரத்தத்தை நல்லா சுத்திகரிப்பு பண்ணும். அந்த மாதிரி ஒரு 5 வகை டீ இருக்கு நாங்கள் தயார் பண்றோம்.
அஞ்சு ஒயிட் டீனா என்ன மாதிரி டீமா? இது ரெண்டு சொல்லிட்டீங்க நம்ம.
கிரீன் இருக்கு, பிளாக் இருக்கு, உள்ளாங்கு இருக்கு, அப்புறம் அந்த புல்லட் டீன்னு இருக்கு, டீ கேக்குன்னு இருக்கு. அந்த மாதிரி 5 வகை டீ நீலகிரியிலேருந்து தான் வரும்.
இது எல்லாமே நீலகிரியிலேருந்து தான் வருது.
க்ரீன் டீ வந்து ஒரு கிலோ 6000 ரூபாய். இந்த பிளாக்கு உள்ளாங்க எல்லாமே ஒரே ரேட்டு. இது மட்டும் கிலோ 22,000 ரூபாய் சார்.
கிலோ கிலோ 22,000 ரூபா.
ஒரு லேடி எடுத்துட்டு வந்தா 100 கிராம் தான் எடுக்க முடியும். அந்த டீ வந்து 10 கிராம் தான் ஆகும். ஒரு லேடி எடுக்க போனா 100 கிராம் டீ தான் எடுக்க முடியும். அது வந்து 10 கிராமா தான் டீயா கிடைக்கும்.
10 கிராம் தான் கிடைக்கும். எவ்வளோ எடுத்தா?
100 கிராம் இலை எடுத்தா, அந்த லீஃப் எடுத்தா அந்த மேல அந்த பட்டு நெகிழ் கூட படக்கூடாது, அப்படியே பிளக் பண்ணணும். அது வந்து 10 கிராம் தான் கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.